യേശുവിലൂടെ സഹായകനായ പരിശുദ്ധാത്മാവിനെ നമ്മൾക്ക് അയച്ചിരിക്കുന്നു.
ஆமா, ஆண்டவர் இயேசு வழியாக துணையாளரான பரிசுத்த ஆவியை நமக்கு அனுப்பி இருக்கிறார்.
ഹല്ലേലൂയ.
ஹல்லேலூயா.
അപ്പൊ യേശു ഇവിടെ സഹായകൻ എന്ന വാക്ക് ഉപയോഗിച്ചിരിക്കുന്നത് ഗ്രീക്കിൽ പാരക്ലേത്തോ എന്നൊരു വാക്കാണ് ഉപയോഗിച്ചിരിക്കുന്നത്.
இங்க இயேசு துணையாளர் என்று சொல்லி இருப்பதை கிரேக்கத்துல
പാരക്ലേത്തോ.
பாரக்லைத்தோ என்ற ஒரு வார்த்தை தான் கிரேக்கத்துல சொல்லப்பட்டிருக்கு.
പാരക്ലേത്തോ എന്ന വാക്കിനർത്ഥം എ പേഴ്സൺ എലോങ് സൈഡ് എന്നുള്ളതാണ്.
பாரக்லைத்தோ என்ற ஒரு வார்த்தையினுடைய பொருளே ஒரு நபர் தனியாக துணையாக இருக்கிறார் என்பதுதான்.
നമ്മുടെ കൂടെ ഒരു വ്യക്തി എപ്പോഴും ഇങ്ങനെ നടക്കുന്നുണ്ടായിരിക്കും.
ஒரு நபர் எப்போ நம்ம கூடவே நடக்கிறார்,
അതാണ് പാരക്ലേത്തോ എന്ന വാക്കിന്റെ അർത്ഥം.
அதுதான் பாரக்லைத்தோ என்ற வார்த்தையினுடைய பொருள்.
അപ്പൊ പഴയ നിയമത്തിൽ കാണുമ്പോൾ
அவன் பழைய ஏற்பாட்டில் பார்க்கும்போது ஆண்டவருடைய ஆவியானவர்
ദൈവത്തിന്റെ ആത്മാവ് സ്വർഗത്തിൽ നിന്ന് വന്ന് പ്രവർത്തിച്ചു തിരിച്ചു പോകുന്നതായിട്ടാണ് നമ്മൾ കാണുന്നത്. ആരിലും നിലനിൽക്കുന്നതായിട്ട് കാണുന്നില്ല.
விண்ணகத்திலிருந்து வந்து செயலாற்றி விட்டு திரும்பி செல்வதை பார்க்கிறோம். யாரிடத்துல நிலையாக அவர் இருப்பதை பார்க்கவில்லை.
ഹല്ലേലൂയ, ഹല്ലേലൂയ.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
എന്നാൽ പുതിയ നിയമത്തിലേക്ക് വന്നപ്പോൾ യേശു പറഞ്ഞു, ഞാൻ നിങ്ങളിലും വസിക്കും, നിങ്ങൾ എന്നിലും വസിക്കുവേനെന്ന്.
ஆனால் புதிய ஏற்பாட்டுக்குள்ளே வந்தபோது இயேசு சொன்னார், நான் உங்களில் குடியிருப்பேன், நீங்கள் என்னிலும் குடியிருப்பீர்கள்.
യേശു എങ്ങനെ നമ്മളിൽ വസിക്കുന്നേ?
இயேசு எப்படி நம்மோடு இணைந்திருக்க முடியும்?
യേശു ആത്മാവായി മാറി.
இயேசு ஆவியானவராக மாறினார்.
പരിശുദ്ധാത്മാവിനെ നമ്മൾക്ക് നൽകി.
பரிசுத்த ஆவியை நமக்கு தந்தார்.
പരിശുദ്ധാത്മാവ് ഇത് നമ്മുടെ ഉള്ളിലിരിക്കുന്നു.
பரிசுத்த ஆவியானவர் இன்று நமக்குள்ளே இருக்கிறார்.
അങ്ങനെ നമ്മുടെ ഉള്ളിലിരിക്കുന്ന പരിശുദ്ധാത്മാവ്
அப்படி நமக்குள்ளே இருக்கும் பரிசுத்த ஆவியானவர்
പിതാവിനോടും പുത്രനോടും പരിശുദ്ധാത്മാവിനോടും കൂടിയ കൂട്ടായ്മ ബന്ധത്തിൽ നമ്മളെ കൊണ്ട് നടത്തുന്നു.
அப்படி பிதாவான கடவுளின் ஆண்டவரான இயேசு கிறிஸ்துவின் தூய ஆவியினுடைய ஒன்றிப்போடு துணையோடு நம்மை வழி நடத்துகிறார்.
ഒരിക്കലും വിട്ടുപിരിയാത്തൊരു ബന്ധം.
ஒருபோது நம்மை விட்டு பிரியாத ஒரு உறவு,
നമ്മൾ എവിടെ പോയാലും നമ്മുടെ കൂടെ വരുന്നൊരു ബന്ധം.
நாம் எங்கு சென்றாலும் நம்மோடு வருகின்ற ஒரு உறவு,
അതൊരു വ്യക്തിയെ പോലെ നമ്മുടെ കൂടെ നിൽക്കുന്നു.
அது ஒரு நபரை போல நம்மோடு நிற்கிறார்.
ഞാൻ എവിടെ പോയാലും എൻ്റെ കൂടെ ഇങ്ങനെ വന്നുകൊണ്ടേയിരിക്കും.
நான் எங்கு சென்றாலும் என்னோடு வந்து கொண்டே இருப்பார்.
ഇങ്ങനെ എൻ്റെ കൂടെ എപ്പോഴും നടക്കും.
இப்படி என்னோடு எப்போது நடப்பார்.
ഞാൻ എന്ത് ചെയ്താലും എൻ്റെ കൂടെ അതിനകത്തിരിക്കും.
நான் என்ன செய்தாலும் என்னோடு கூடவே இருப்பார்.
ഞാൻ തെറ്റ് ചെയ്യുമ്പോൾ എൻ്റെ ഉള്ളിലിരുന്ന് എന്നെ തിരുത്തും.
நான் தவறு செய்யும் போது எனக்குள்ளே இருந்து என்னை அவர் திருத்துவார்.
ഞാൻ ശരി ചെയ്യാതിരിക്കുമ്പോൾ ശരി ചെയ്യാൻ വേണ്ടി എന്നെ തിരുത്തും.
நான் சரியானதை செய்யாத போது சரியானதை செய்ய என்னை திருத்துவார்.
ഞാൻ പ്രാർത്ഥിക്കാതിരിക്കുമ്പോൾ എന്നെ പ്രാർത്ഥിക്കാൻ വേണ്ടി ഉത്സാഹിപ്പിക്കും.
நான் ஜெபிக்காமல் இருக்கும்போது ஜெபிக்கும்படி என்னை தூண்டுவார்.
ഞാൻ വചനം വായിക്കാതിരിക്കുമ്പോൾ വചനം വായിക്കാൻ വേണ്ടി എന്നെ ഉത്സാഹിപ്പിക്കും.
நான் இறை வார்த்தை வாசிக்காத போது வாசிக்கும்படி என்னை தூண்டுவார்.
വചനം വായിക്കുമ്പോൾ വചനത്തെ എന്നെ പഠിപ്പിക്കും.
இறை வார்த்தை வாசிக்கும் போது அந்த வார்த்தை எனக்கு அவர் கற்றுத் தருவார்.
ആ വചനത്തിനകത്തുള്ള ജീവനെ എനിക്ക് പ്രദാനം ചെയ്യും.
அந்த இறை வார்த்தைக்குள்ள இருக்கக்கூடிய உயிரை எனக்கு பகிர்ந்தளிப்பார்.
ഹല്ലേലൂയ, ഹല്ലേലൂയ, ഹല്ലേലൂയ.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ഒരിക്കലായി ജീവൻ നിങ്ങളിൽ വന്നു കഴിഞ്ഞാൽ പിന്നെ ഒരിക്കലും അത് നിങ്ങളെ വിട്ടു പോവുകയില്ല.
ஒரு முறை அந்த உயிர் உங்களுக்குள்ளே வந்துவிட்டால் ஒருபோதும் அவர் உங்களை விட்டு விலக மாட்டார்.
നിങ്ങളെ കൊണ്ട് ഫലം തരുന്നത് വരെ ആ ജീവൻ നിങ്ങളിൽ പ്രവർത്തിച്ചിരിക്കും.
உங்களை வைத்து பலன் கொடுக்கின்ற வரையிலும் அவர் உங்களுக்குள்ளே செயலாற்றிக் கொண்டே இருப்பார்.
ഒരു കാരണവശാലും ആ ജീവൻ നിങ്ങളെ കുറ്റപ്പെടുത്തത്തില്ല.
ஒரு காரணத்தை முன்னிட்டும் அந்த உயிர் உங்களை குற்றப்படுத்தாது.
നിങ്ങളുടെ ഒരു പാപ ജീവിതവും ആ ജീവനിൽ നിന്ന് നിങ്ങളെ മാറ്റത്തില്ല.
எந்த ஒரு பாவ வாழ்க்கை உங்களை அந்த வாழ்க்கையை விட்டு மாற்றாது.
നിങ്ങളുടെ ഒരു ഭയവും ആ ജീവനിൽ നിന്ന് നിങ്ങളെ മാറ്റത്തില്ല.
உங்களுடைய எந்த ஒரு பயமும் அந்த வாழ்க்கையை விட்டு உங்களை பிரிக்காது.
ശത്രുവിന്റെ ഒരു പ്രവൃത്തിക്കും നിങ്ങളെ തൊടാൻ സാധിക്കുകയില്ല.
பகைவனுடைய எந்த ஒரு செயலையாலும் உங்களை தொட முடியாது.
ഹല്ലേലൂയ.
ஹல்லேலூயா.
ഹല്ലേലൂയ.
ஹல்லேலூயா.
എല്ലാവരും എഴുന്നേറ്റ് നിന്ന് കുറച്ച് സമയം നമുക്ക് കർത്താവിനെ സ്തുതിക്കാം.
எல்லாரும் எழுந்து நில்லுங்கள். சிறிது நேரம் நாம் ஆண்டவரை துதிப்போம்.
രണ്ട് കരങ്ങളും ഉയർത്തി
இரண்டு கைகளையும் உயர்த்தி
യേശുവേ, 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 യേശുവേ.
இயேசுவே, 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 இயேசுவே.
Hallelujah, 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 hallelujah.
Hallelujah, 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 hallelujah. Hallelujah, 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 hallelujah.
Hallelujah, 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 hallelujah.
Hallelujah, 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 hallelujah.
യേശുവേ നന്ദി, യേശുവേ നന്ദി, യേശുവേ നന്ദി, യേശുവേ നന്ദി. ആരാധന, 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 ആരാധന. ജീവന്റെ ശക്തി നിങ്ങളിലേക്ക് വ്യാപിക്കുന്ന സമയമാണിത്.
வாழ்வின் வல்லமை உங்கள் மீது கடந்து வரக்கூடிய நேரம் இது.
ജീവന്റെ ശക്തി വ്യാപിക്കുന്ന സമയമാണിത്.
வாழ்வின் வல்லமை கடந்து வரக்கூடிய நேரம் இது.
സഹായകനായ പരിശുദ്ധാത്മാവ് നിങ്ങളെ വഴി നടത്തുന്ന സമയമാണിത്.
துணையாளரான பரிசுத்த ஆவியானவர் உங்களை வழி நடத்தக்கூடிய நேரம் இது.
യേശു നിങ്ങളെ വിളിച്ചിട്ട് പറഞ്ഞു.
இயேசு உங்களை கூப்பிட்டு சொன்னார்.
നിങ്ങളെ ഓരോരുത്തരെയും വിളിച്ചിട്ട് പറഞ്ഞു, നിങ്ങൾ എന്നിൽ വസിക്കുവിൻ, ഞാനും നിങ്ങളിൽ വസിക്കും.
உங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்து சொன்னார், நீங்கள் என்னோடு இணைந்திருங்கள், நானும் உங்களோடு இணைந்திருப்பேன்.
നിങ്ങൾ എന്നോട് ചേർന്ന് നിൽക്കുവിൻ, ഞാനും നിങ്ങളോട് ചേർന്ന് നിൽക്കും.
நீங்கள் என்னோடு சேர்ந்திருங்கள், நானும் உங்களோடு சேர்ந்திருப்பேன்.
നിങ്ങൾ എന്നോട് ഒട്ടി നിൽക്കുവിൻ, ഞാനും നിങ്ങളോട് ഒട്ടി നിൽക്കും.
நீங்கள் என்னோடு இணைந்திருங்கள், நானும் உங்களோடு இணைந்திருப்பேன்.
അപ്പോൾ എന്റെ ജീവൻ നിങ്ങളിലേക്ക് പ്രവഹിക്കും.
அப்போது என்னுடைய உயிர் உங்கள் மீது ஊற்றப்படும்.
എന്റെ ജീവൻ നിങ്ങളിലേക്ക് പ്രവർത്തിക്കും.
என் உயிர் உங்கள் மீது ஊற்றப்படும்.
എന്നെ കൂടാതെ നിങ്ങൾക്ക് ജീവിക്കാൻ സാധിക്കുകയില്ല.
என்னால் அன்றி உங்களால் வாழ இயலாது.
എന്നെ കൂടാതെ നിങ്ങൾക്ക് നിലനിൽക്കാൻ സാധിക്കുകയില്ല.
என்னால் அன்றி உங்களால் நிலைத்திருக்க முடியாது.
യേശുവാണ് ജീവൻ.
இயேசுதான் உயிர்.
ജീസസ്. Hallelujah.
நெருப்பாய் வாருமையா, தீமையை சுட்டெரியும். நெருப்பாய் வாருமையா, தீமையை சுட்டெரியும். உம் வல்லமை பொழியுமையா, உம் அபிஷேகம் தாருமையா, உம் வல்லமை பொழியுமையா, உம் அபிஷேகம் தாருமையா. அக்னிமயமானவரே, ஜோதிமயமானவரே, சொந்தமாக்க வாருமையா, என்னை சொந்தமாக்க வாருமையா.
പരിശുദ്ധാത്മാവേ, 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 പരിശുദ്ധാത്മാവേ. കരങ്ങളെ തട്ടി വളരെ സന്തോഷത്തോടെ,
சந்தோஷத்தோடு பாடுவோம்.
വളരെ സന്തോഷത്തോടെ, വളരെ സന്തോഷത്തോടെ, ജീവന്റെ രസം നിങ്ങളിൽ ഉണ്ടെന്നുള്ള ബോധ്യത്തോടെ,
பெரிய மகிழ்ச்சியோடு, பெரிய மகிழ்ச்சியோடு, இதோ உயிர் நமக்குள்ள இருக்கிறது என்ற உணர்வோடு,
ദൈവത്തിന്റെ ജീവൻ നിങ്ങളിൽ ഉണ്ടെന്നുള്ള ബോധ്യത്തോടെ,
ஆண்டவரின் உயிர் உங்களுக்குள்ள இருக்கிறது என்ற உணர்வோடு,
ദൈവത്തിന്റെ ആത്മാവ് നിങ്ങളിൽ ഉണ്ടെന്നുള്ള ബോധ്യത്തോടെ
ஆண்டவரின் ஆவியானவர் உங்களில் இருக்கிறார் என்ற உணர்வோடு கைகளை தட்டி.
കരങ്ങളെ തട്ടി.
அக்னிமயமானவரே, ஜோதிமயமானவரே, சொந்தமாக்க வாருமையா, என்னை சொந்தமாக்க வாருமையா. எல்லோரும் அக்னிமயமானவரே, ஜோதிமயமானவரே, சொந்தமாக்க வாருமையா, என்னை சொந்தமாக்க வாருமையா. ஆண்டவரின் ஆவியாரே, வல்லமையின் ஆவியாரே, சொந்தமாக்கி கொள்ளுமையா, என்னை சொந்தமாக்கி கொள்ளுமையா. ஆண்டவரின் ஆவியாரே, வல்லமையின் ஆவியாரே, சொந்தமாக்கி கொள்ளுமையா, என்னை சொந்தமாக்கி கொள்ளுமையா.
Oh, the mighty power of Holy Spirit.
பாவியான என் மீது ஆவிமழையூற்றி பரிசுத்தமாக்குமையா, என்னை பரிசுத்தமாக்குமையா. பாவியான என் மீது ஆவிமழையூற்றி பரிசுத்தமாக்குமையா, என்னை பரிசுத்தமாக்குமையா. அக்னிமயமானவரே, ஜோதிமயமானவரே, சொந்தமாக்க வாருமையா, என்னை சொந்தமாக்க வாருமையா. எல்லோரும் அக்னிமயமானவரே, ஜோதிமயமானவரே, சொந்தமாக்க வாருமையா, என்னை சொந்தமாக்க வாருமையா.
பரலோக ஆவியாரே, பரிசுத்த ஆவியாரே, பறந்திறங்கி வாருமையா, என்னை படைத்திட வாருமையா. பரலோக ஆவியாரே, பரிசுத்த ஆவியாரே, பறந்திறங்கி வாருமையா, என்னை படைத்திட வாருமையா. அன்பு காயங்குகிற என் மனதின் ஆழத்தில் அன்பு மழையாக வரும், ஆவியே அன்பு மழையாக வரும். அன்பு காயங்குகிற என் மனதின் ஆழத்தில் அன்பு மழையாக